பாரதியார் திரு ராமமூர்த்தி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஓவிய ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக தமிழ் பாடல்களை என் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். அந்த அடிப்படையில் இன்று அன்னை தமிழே வளர்க வாழ்க என்ற தலைப்பில் ஒரு பாடல். இப்போ நான் படித்து முடித்தோன்னா நீங்கள் பாடுவீர்கள். நன்றி. புதியம் திறந்த தமிழ் இமயம் வென்ற தமிழ், பொதியம் திறந்த தமிழ் இமயம் வென்ற தமிழ், முதுமையில் மூத்த தமிழ் முச்சங்கம் கண்ட தமிழ், முதுமையில் மூத்த தமிழ் முச்சங்கம் கண்ட தமிழ், அன்னை தமிழே வளர்க வாழ்க, அன்னை தமிழே வளர்க வாழ்க. இலக்கியம் பெற்ற தமிழ் ஈடில்லா எங்கள் தமிழ், கவிஞர்கள் வளர்த்த தமிழ் காவியம் நிறைந்த தமிழ், அன்னை தமிழே வளர்க வாழ்க, அன்னை தமிழே வளர்க வாழ்க. மூவேந்தர் போற்றும் தமிழ் முக்கனியும் சாறு தமிழ், நாவேந்தர் பாடும் தமிழ் நானிலம் முதன்மை தமிழ், அன்னை தமிழே வளர்க வாழ்க, அன்னை தமிழே வளர்க வாழ்க. அகத்தினை கொண்ட தமிழ் அன்னை மடி கொஞ்சும் தமிழ், அகத்தினை கொண்ட தமிழ் அன்னை மடி கொஞ்சும் தமிழ், ஜகத்தினில் உயர்ந்த தமிழ் செந்தமிழே உயிரை தமிழ், ஜகத்தினில் உயர்ந்த தமிழ் செந்தமிழே உயிரை தமிழ், அன்னை தமிழே வளர்க வாழ்க, அன்னை தமிழே வளர்க வாழ்க, வளர்க வாழ்க, வளர்க வாழ்க, வளர்க வாழ்க.